அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். அல்லாஹ் சத்தியமிட்டு கூறிய ஒரு சூறாவை பற்றிய சிறப்புகளைத்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள்? நன்றாக இருக்கின்றீர்களா? இன்ஷா அல்லாஹ் நன்றாக உள்ளீர்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் மன கஷ்டத்திலும் மனவேதனையிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்கின்றீர்களோ, அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் என்று கூறுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த சூறாவில் அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகின்றான். இதனுடைய அர்த்தத்தை பார்த்தோம் என்றால் அல்லாஹ் இதில் நிறைய விடயங்களை கூறுகின்றான். இந்த சூரா என்னவென்றால் அதுதான் சூரா லுஹா. இதனுடைய பொருள் என்னவென்றால்,
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகின்றேன்.
والضحى
முற்பகல் நேரத்தின் மீது சத்தியமாக,
والليل إذا سجى
அமைதியோடு கூடிய இரவின் மீது சத்தியமாக,
ما ودعك ربك وما قلى
உமது இரட்சகன் உம்மை கைவிடவும் இல்லை, வெறுக்கவும் இல்லை.
وللآخرة خير لك من الأولى
நிச்சயமாக ஆரம்ப காலத்தை விட உமக்கு பின்னால் வரும் காலம் சிறந்தது.
ولسوف يعطيك ربك فترضى.
நிச்சயமாக உமது இரட்சகன் உமக்கு தருவான், நீர் திருப்தியடைவீர்.
ألم يجدك يتيما فآوى
அவன் உம்மை அனாதையாக கண்டு புகலிடம் தரவில்லையா?
ووجدك ضالا فهدى
வழி தெரியாது தடுமாறுபவர்களைக் கண்டு வழிகாட்டவில்லையா?
ووجدك عائلا فأغنى.
நீர் கடும் வறுமையில் இருக்க கண்டு வசதி படைத்தவராக ஆக்கவில்லையா?
فأما اليتيم فلا تقهر
எனவே அனாதையை நசுக்காதீர்.
وأما السائل فلا تنهر.
கேட்டு வருந்துபவரை துரத்தாதீர்.
وأما بنعمة ربك فحدث.
உமது இரட்சகனின் அருளை விவரிப்பீராக. எவ்வளவு சிறப்பான பொருளை கொண்ட வசனங்கள் என்று பாருங்கள். இந்த பொருளை நாம் உணர்ந்தோம் என்றாலே அல்லாஹ் நமக்கு அத்தனை விடயங்களையுமே கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அரபி தெரியாதவர்களுக்கு தமிழிலும் பதிவிடுகின்றேன், பார்த்து ஓத முயற்சி செய்யுங்கள். இந்த சூறாவை நாம் லுஹா நேரத்தில் ஓதினால் மிகவும் பலன் கிடைக்கும். லுஹா என்றால் முற்பகல் என்று பொருள்படும். எனவே அந்த நேரத்தில் லுஹா நேரம் என்றால் காலையில் ஒன்பது மணி தொடக்கம் பதினொன்னரை மணி வரைக்கும் அந்த நேரத்துக்குள் நாம் இந்த சூறாவை ஒருமுறை நாம் ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் நாம் துஆ கேட்டோம் என்றால், வழக்கமாக இதை தொடர்ந்து ஓதினோம் என்றால் வாழ்க்கையில் அல்லாஹ் மாற்றத்தை கொடுப்பான். நம்முடைய செல்வத்தில் மாற்றம் கிடைக்கும். நம்முடைய பதவிகளில் அந்தஸ்துகளில் நமக்கு மாற்றம் கிடைக்கும். வெற்றியை அல்லாஹ் கொடுப்பான். இன்னும் நம்முடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவு செய்து தருவான். ஏனென்றால் இந்த சூறாவின் வசனத்திலேயே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், தேவையுடையவரை கண்டு தேவையில்லாதவர்கள் ஆக்கினோம் என்று. எனவே நாம் இந்த சூறாவை ஓதினோம் என்றால் இதனுடைய பலன் அனைத்துமே நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகின்றான், நபி அவர்களுடைய கவலைகளை நீக்கிய ஒரு சூரா. அவர்களுக்கு பதவி, செல்வம், அந்தஸ்து என அனைத்தையுமே அல்லாஹ் கொடுத்தான். அனைத்தையுமே அல்லாஹ் கொடுத்த ஒரு சூரா. அவர்களுக்கு ஆறுதல் கொடுத்த அந்த சூரா நம்முடைய வாழ்க்கையிலுமே நம்முடைய கஷ்டத்தை இலேசாக்கும். இன்னும் நமக்கு தேவைப்படக்கூடிய தேவைகளையுமே இது நிறைவேற்றி தரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை ஓதிய பிறகு உங்களுடைய தேவைகளை அதிகமாக அல்லாஹ்விடம் முன்வையுங்கள். அல்லது எனக்கு தேவைகள் இல்லை என்றால் கூட அந்த லுஹா நேரத்தில் நாம் இந்த சூறாவை ஒரு முறை ஓதிக்கொண்டோம் என்றால் அதனுடைய பலன்களை அல்லாஹ் நமக்கு நிறையவே கொடுப்பான். இன்னும் நன்மைகளை அல்லாஹ் அதிகம் அதிகம் கொடுப்பான். இன்னும் எம்மை தேவையற்றோராக ஆக்கிவிடுவான். என்றைக்குமே நமக்கு எந்தவித தேவைகளும் இல்லாத அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் நிறைவாக்கி தருவான். இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை லுஹா நேரத்தில் நாம் ஒரு முறையாவது ஓதுவது நமக்கு சிறப்பை பெற்றுத்தரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை ஓதி ஈருலகிலும் அதன் சிறப்பை அடைந்து கொள்வோமாக. ஆமீன் ஆமீன் என்று கூறுங்கள் இன்ஷா அல்லாஹ். கேட்டதன்படி அமல் செய்யும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன்.
இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.